Hello friends, welcome back to PSJ Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான naatukozhi briyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ briyani அரிசி, 1 கிலோ naatukozhi வச்சு சூப்பரான briyani, கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பிரியாணிலாம் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து naatukozhi briyani போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த briyani பாத்திரத்தை ஹீட் பண்ணிக்கோங்க. அதை கூட பார்த்திங்கன்னா தேவையான பிரியாணிக்கு தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணினாலே கொஞ்சம் எண்ணெய் வந்து கூட தான் ஆட் பண்ணிக்கணும், அப்போ நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதே வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அண்ட் பட்டை இலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி லைட்டாக பொரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா நீல வாக்கில் 4 பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸ் ஸ்லைஸாக. அதை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு இதை சீக்கிரமாக வதங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு தடவையும் இப்போ உப்பு ஆட் பண்ணும்போது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோ உப்பு. அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட கூட பார்த்திங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகாய் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமான வரும் பார்த்தீங்களா. நம்ம வந்து இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் நான். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. ஸோ இது வதங்கின உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது கூட நமக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன், ரொம்ப தேவையில்லை. ஏன்னா நம்ம naatukozhi வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அண்ட் மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 1 spoon chilli powder, 2 spoon biryani masala powder, இதை மட்டும் ஆட் பண்ணி அந்த மசாலாவோட பச்சை வாசனை பிறகு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டோடனே ஒரு கை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா புடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை அண்ட் ஒரு கை ஃபுல்லாக புடிசாக கட் பண்ண நம்ம வந்து புதினா இலை அதையும் ஆட் பண்ணி நல்லா இப்போயும் ஸ்டார்டிங் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதக்க வதக்க பார்த்திங்கன்னா அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 4 தக்காளி எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதையுமே இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கிறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வெங்காயம் இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இப்போ தக்காளி இதுக்கு உப்பு போட்டிருக்கோம். கடைசி நம்ம உப்பு ஆட் பண்ணும்போது பார்த்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த naatukozhi வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கூட நல்லா கிளறி விட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து 3 தடவை உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதையும் உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு மேலே கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சிக்கன் வந்து ஒரு 80% வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா மசாலாலாம் ஊறி சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 6 கப் அரிசி எடுத்திருக்கேன். 6 கப் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.25 அளவு தண்ணி வந்து கணக்கு பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஹீட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
6 கப் அரிசிக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 7.5 கப் அதான் நான் எடுத்திருக்கேன் தண்ணி. அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஃபைனலாக உப்பு ஆட் பண்ணுறோம். ஏற்கனவே 3 தடவை ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனலாக உப்பு ஆட் பண்ணிட்டேன். கிளறி விட்டு நீங்கள் டேஸ்ட் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் அரிசி போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் தான் நீங்கள் வந்து அரிசி போடணும். லைட்டாக கொதிக்கும் போது அரிசியை போட்டுறாதீங்க, நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு அந்த கறியெல்லாம் நல்லா வெந்து மசாலா இறங்கி நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம அரிசியை ஆட் பண்ணணும். இப்போ அரிசி ஆட் பண்ணிட்டு பாருங்கள், நமக்கு கரெக்டாக இருக்குது. இது இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப கலக்காமல் லைட்டாக கிளறி விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப போட்டு கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அரிசி உடஞ்சிரும். இப்போ இதை நம்ம லைட்டாக கிளறிட்டு தட்டு போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளை கொதிக்க வச்சதில் நமக்கு தண்ணியில் நல்லா வத்திருச்சு, கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தம் போட்டுடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலே வச்சு ஒரு 20 மினிட்ஸ் தம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக natukozhibriyani ரெடி ஆகிடும். நம்ம சேனலில் mutton biryani and chicken biryani எல்லாமே போட்டிருக்கோம் ரெசிபியெல்லாம். அதோட லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டா செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், தம்மெல்லாம் போட்டு சூப்பராக வந்துச்சு. அரிசி வந்து பார்த்திங்கன்னா மேலே நல்லா நீட் நீட்டாக நின்றுட்டுருக்கு. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வந்தாலும் பார்த்திங்கன்னா உங்கள் briyani வந்து சூப்பராக கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம எடுத்து பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், நமக்கு வந்து எவ்வளோ நல்லா பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட அடியும் பிடிக்காம சூப்பராக வந்திருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. கறியுமே நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குது. ஸோ நீங்கள் கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.